Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்பா இப்போ நம்ம எங்கேப்பா போயிட்டு விஜய் தேடுறதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டு காவேரியை எப்படி கிட்னாப் பண்ணாலும் அவன் கண்டிப்பாக வந்து தானே ஆகணுன்றாங்க. என்னப்பா மறுபடியும் தப்புக்கு மேலே நம்ம தப்பு பண்ணுறோமோன்னு தோணுது, கடைசியில் நம்ம மாட்டிட போகிறோம். இங்கே பாருமா, இதுக்கெல்லாம் பயந்தா நம்ம நினைச்ச காரியம் நடக்கவே நடக்காது. ஒரு விதத்துலன்னு வந்து நம்ம வில்லத்தனமாக இருந்துட்டா முழு நேர வில்லனா வில்லன் எப்படி யோசிப்பானோ அதுபடி நம்ம யோசிச்சுட்டு இருக்கணும், அவ்வளோதான் சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, கடைசியில இப்ப என்னதான்ப்பா முடிவு, விஜய் எங்க இருக்கான்ற விஷயம் கண்டிப்பா வந்து காவேரிக்கு தெரிஞ்சிருக்கும். காவேரி நமக்கு கேட்டா உடனே சொல்லிடவா போறா? கண்டிப்பா சொல்ல மாட்டா. ஆனா விஜய் தேடி பார்க்கணுன்றதுக்காகவாது போவா இல்ல, அவளை நம்ம ஃபாலோ பண்ணா எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடும்ன்றாங்க. சரிங்கப்பா, அப்ப அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இப்ப வந்து நம்ம காவேரியை வந்து ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்ப விஜய் வந்து இந்த பக்கம் வந்து காவேரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பசுபதி ராகினி வந்து காவேரிக்கே தெரியாம காவேரியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப விஜய் காவேரிக்கு ஃபோன் பண்ணி, காவேரி நீ எங்க இருக்கேன்னு சொல்லி கேக்குறாங்க. நீ சேஃபா தானே இருக்கா, என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு நீ முயற்சி பண்ணாத காவேரி. இல்லைங்க, உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் விஜய் கிட்ட ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இப்ப காவேரிக்கு பசுபதி ஃபாலோ பண்ணிட்டு வர்ற விஷயம் தெரிஞ்சா காவேரி என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.